மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே எதிர்க்கட்சிகள் சீட் ஷேரிங்கை கூட உறுதி செய்ய முடியாம நின்ன போது ரேஸ்ல முதலாளா அனைத்து தொகுதிகளுக்குமான வேட்பாளர் பட்டியலை படிப்படியா வெளியிட்டது பாஜக தான். இப்போ நான்கு கட்ட வாக்குப்பதிவுகள் முடிந்த நிலையில பாஜகவோட வேட்பாளர் பட்டியலும் அதுல இடம்பெற்றிருக்கும் பெயர்களும் மீண்டும் அரசியல் களத்துல கடும் பேசு பொருளா மாறி இருக்கு. கருத்து வேறுபாடு, போட்டியிட தலைமை டிக்கெட் கொடுக்காதது, சித்தாந்தங்கள் ஒத்து போகாததுன்னு பல காரணங்களால அரசியல்வாதிகள் கட்சி மாற வழக்கம் பல காலமா இருக்கு. தேர்தல் காலத்துல இந்த கட்சி தாவர கலாச்சாரத்தை இன்னும் அதிகமாவே பார்க்க முடியும். இப்படி ஒரு கட்சியை விட்டு வெளியே வரும் முக்கிய புள்ளிகளை அப்படியே வளைச்சு போட்டு தேர்தலை அட்வான்டேஜ் எடுக்க முயற்சி செய்வாங்க கட்சி தலைமைகள். அந்த வகையில இந்த மக்களவை தேர்தலில் பாஜக களமிறக்கின நானூத்தி முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள்ல நூத்தி ஆறு பேர் கடந்த பத்து ஆண்டுகள்ல மாற்றுக் கட்சியில இருந்து பாஜகல வந்து ஐக்கியமானவங்கன்னு தெரிய வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா தொண்ணூறு பேர் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பாஜக பக்கம் சாஞ்ச மாற்றுக் கட்சி அரசியல்வாதிகள். இப்படி மாற்றுக் கட்சி அரசியல்வாதிகளை தங்கள் பக்கம் இழுத்து அவங்களுக்கு சீட் கொடுக்கறதுக்காகவே சர்ச்சையில சிக்கி இருக்கு பாஜக. இந்த மாதிரி மாற்றுக் கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு சீட் கொடுக்கறது சில நேரங்கள்ல கட்சியோட இமேஜை கெடுத்து வெற்றிக்கு உலை வைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதனால இந்தி பெல்ட்ல இந்த மாதிரி விஷ பரீட்சையை பாஜக பெரிய அளவுல முன்னெடுக்கல. ஆனா பாஜகவுக்கு சவாலா இருக்கும் தென் மாநிலங்கள்ல மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு சீட் கொடுத்து துணிஞ்சு களத்துல இறக்கி விட்டுருக்கு பாஜக. குறிப்பா பாஜகவுக்கு ஸ்ட்ராங் பெல்ட் இருக்க வட மாநிலங்கள்ல பாஜக மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பெரிய அளவுல சீட்ஸ் எதுவும் தூக்கி கொடுக்கல. அதே சமயம் பாஜகவுக்கு சவாலா இருக்க தென் மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலத்துல மற்ற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு சீட்ஸ் அள்ளி கொடுத்திருக்கு பாஜக. அதோட கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து பாஜகல பயணிக்கிறவங்கள பெரும்பாலும் களமிறக்கியும் இருக்கு. ஆந்திரால ஆறு தொகுதிகள்ல போட்டியிடும் பாஜக ஐந்து தொகுதிகள்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்த ஐந்து பேருக்கு சீட் கொடுத்திருக்கு. அதுபோல தெலுங்கானாவோட பதினேழு தொகுதிகள்ல போட்டியிடுற பாஜகல பதினொன்று வேட்பாளர்கள் மாற்றுக் கட்சியில இருந்து வந்தவங்க. தமிழ்நாட்டுல பத்தொன்பது தொகுதிகள்ல போட்டியிடும் பாஜக மாற்றுக் கட்சியில இருந்து வந்த ஐந்து பேருக்கு சீட் கொடுத்திருக்கு. கர்நாடகத்துல பாஜக சார்பா களமிறங்கி இருக்கும் இருபத்தி ஐந்து பேர்ல நான்கு பேர் மாற்றுக் கட்சியில இருந்து பாஜக பக்கம் வந்தவங்க. தென் மாநிலங்களை போலவே பாஜகவுக்கு டஃப் கொடுக்கும் மேற்கு வங்கத்திலையும் பதினெட்டு தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக பத்து பேர் மாற்றுக் கட்சியில இருந்து பாஜகல வந்து சேர்ந்தவங்க தான். எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யும் பஞ்சாப் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்லையும் இந்த ட்ரெண்டை பின்பற்றி இருக்கு பாஜக. இந்த இரண்டு மாநிலங்கள்லையும் பாஜக சார்பா போட்டியிடுறவங்கள ஏழு பேர் மாற்றுக் கட்சியில இருந்து பாஜக பக்கம் வந்தவங்க. வட மாநிலங்கள்ல அதிகபட்சமா உத்தரப்பிரதேசத்துல மாற்றுக் கட்சியில இருந்து வந்த இருபத்தி மூன்று பேருக்கு பாஜக வாய்ப்பு கொடுத்திருக்கு. சோ ஆக மொத்தத்துல இந்த தேர்தலில் பாஜக களமிறக்கி இருக்க வேட்பாளர்கள்ல இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் மாற்றுக் கட்சியில இருந்து பாஜகல ஐக்கியமானவங்கிறது தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளா இருக்கு.